மக்களே, ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா palamalai கடைசியாக அந்த மலை கிராமத்துக்கு வந்துட்டோம். சிங்காரித்தோப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இந்த ஊர் மக்கள். மக்களே, இதான் அடிவாரம். இங்கேருந்து தான் நம்ம மலைக்கு ட்ரெக் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூட் இருக்குது. இந்த சைடு போனோம்னாலும் ஒரு ரூட் இருக்குது, இந்த சைடு போனாலும் ஒரு ரூட் இருக்குது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நம்ம ரெண்டு சைட்லேயுமே வந்து விநாயகர் கோயில் இருக்கும். ஒரு கோவிலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும், இன்னொரு போகிற வழியிலே இருக்கும். ரெண்டு ரூட்டுமே நல்லாயிருக்கும். கடைசியாக வந்தப்போ அந்த மாரியம்மன் கோயிலில் ஸ்டே பண்ணோம். மக்களே, நம்ம இங்கே வந்தால் என்ன ஸ்பெஷல்னா அங்கே பாருங்க,
பத்து ரூபாய் கேளுங்கடா.
கொய்யாக்காய் தான் அதிகம்.
ஐயோ போக போட்டு பாரு.
ஏய், மரத்துக்கிறத உடச்சி விடாதீங்க.
இந்தா.
ஆ
ஆ ஏன் எனக்கு பழுத்து
மக்களே, இங்கே பாருங்க, செமையாக இருக்கு. மக்களே, இந்த வழியில தான் போக போகிறோம். ரெண்டு வழியில போனாலும் நான் ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரியே விநாயகர் கோயில் வழியாக தான் போக போகிறோம். நம்ம இப்போ போகிற அந்த லெஃப்ட் சைடு ரூட் வந்து பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்கும்.
அதில் பாரு பழுத்துக்குது.
ரோடு வந்து அந்தளவுக்கு கஷ்டம் இல்லாத இருக்கும். அதே ரைட்டில் பூந்து போனோம்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைசீட்டில் மலைக்கு பக்கமாக போகும்போது ஸ்டெப்ஸில் ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் எல்லாருமே லெஃப்ட் சைடு ரூட்டு தான் சூஸ் பண்ணுவாங்க.
இந்தாங்க, இது பழுத்து போச்சு.
ஆ
பாரு
மக்களே, காயெல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் கடிச்சு சாப்பிட தான் முடியல. அந்த காய் தூக்கி போட்டேன்.
பாரு பலாகாய் பாருங்க.
ஆ மக்களே, இங்கே பாருங்க, சின்ன சின்ன காய் தான் இருக்குது. சீசன் இல்லை. போன டைம் வந்தப்ப ஒரு காய் நூறுரூபா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி தான் சொன்னாங்க. நல்லா ஆ டேஸ்ட்டும் வேற லெவலில் இருக்கு மக்களே.
நாலு காய் நானூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தேன்.
எப்படின்னா அந்த சொலெல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் அடிபொலியாக இருக்கும்.
அது அந்த பாட்டிட்டு தான் வாங்கினேன். இது பாரு,
மக்களே, இதுக்கு மேலே தான் நம்ம ட்ரெக்கிங் ஸ்டார்ட். இங்கேருந்து தான்
தேவகியே தேவனா.
லைவ்ல எல்லா டைமுமே பேசிகிட்டு இருந்திருப்போம், palamalaiக்கு போகிறோம் palamalaiக்கு போகிறோம்னு சொல்லி.
அது இப்பதான் போறோம்.
இப்போதான் வந்து நம்ம palamalai பயணம் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஒரு சோழ தேசத்தை நோக்கி ஏதோ வருமே.
ஆ
இது என்ன டைலாக் அது? ஆயிரத்தி ஒரு படத்துல வரும்ல,
போகிற வழியில மக்களே இங்கே பாருங்க, ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க.
இன்றைய தொட்டு இரண்டாம் பகல்.
பா, எனக்கு தெரிஞ்சு இங்கே வீடியோ எடுத்தால் வந்து மொபைல் ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ஆனால் பேசிட்டு மேலே ஏற முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பா
இப்பயே நாக்கு
மக்களே, இங்கே பாருங்க,
ஏ செமையா இருக்குடா டேய், கூலிங்கா.
வேற லெவல்.
ஏ மண்டகசாயோ
மக்களே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த வழி இந்த தடத்துலயே போயிட்டு தடத்துலயே வர்றதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம உள்ள டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனோம்னா கொஞ்சம் ரிஸ்காக இருக்கும். ஆல்ரெடி போன டைம் வந்தப்பயே ஃபாரஸ்ட்டில் இருக்கிற நண்பர்கள் சொன்னாங்க, கரடிகள், காட்டுப்பன்றி இதெல்லாம் கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிறனால
ஏ ஜீவா எங்கதான் இருக்க?
இவனுங்களை வச்சுக்கிட்டு இங்க பாருங்க மக்களே,
பா புத்து எறும்பு புத்து.
எறும்பு புத்து. ஆ மக்களே, ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபாரஸ்ட் ஃபுல்லாவே சந்தன மரங்கள், செம்மரங்கள்லாம் இருந்ததா சொல்லியிருந்தாங்க. நம்ம
ப்ரோ நான் ஏறுவேன் ப்ரோ, இல்ல ப்ரோ.
நம்ம இலை இருக்கிற வாழைத்தோட்டத்துக்கிட்ட ஒரு அண்ணா இருப்பாரு, அவரு தான் சொன்னாரு. அவரும் இந்த ஊரை சேர்ந்த ஒரு ஷெட்யூல் ட்ரைப் மக்கள் தான். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, அவருக்கு இப்போ ஒரு அறுபது வயசு இருக்கும், இருபத்தஞ்சி முப்பது வயசெல்லாம் வந்து இங்கே சந்தன மரம் இருந்துச்சு, இதெல்லாம் நாங்களே வெட்டி ஃபாரஸ்ட் இவங்களுக்கு கொடுத்துருக்கோம் கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மக்களே, கொஞ்ச தூரம் தான் ஏறணும், அதுக்குள்ளேயே முடியல. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ட்ரெக் பண்ணி. ரூட்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க, பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
அன்னைக்கெல்லாம் ஃபுல்லாக குத்திச்சு
பாருங்க, இப்போ இதெல்லாம் ரீசெண்டாக வெட்டி க்ளீன் பண்ணியிருக்காங்க. புரட்டாசி தான் இந்த சிவன் கோயில் ஃபேமஸ்ஸு.
போயிட்டு
மக்களே, இன்னும் கொஞ்சம் டீப்பாக போக போக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மரங்கள் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஆகிட்டு வரோம்.
சவுண்டு பாரு மக்களே, இங்கே பாருங்க, நடுக்காட்டுக்குள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம், பானிபூரிகள் எல்லாமே இருக்கான்.
பானிபூரி கடை
சில்லறை இருக்குதாடா?
ஃபோன்பே தான். ஏ காசு சில்லறை இருக்குதா ஜீவா?
ஃபோன்பே
அர்ஜுன் வாங்கட்டா, எல்லாத்தையும் ஃபோன்பே தான்.
முப்பது ரூபா இருக்கான். சரி தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி.
என்ன டீயா சூப்பா?
சூப்பா?
மக்கள் இங்கே பாருங்க, கடை இருக்கு.
ஏ சூப்பு இருக்காதுங்கடா.
குட்டியா இது வேறயா?
என்ன என்ன சூப்பா?
ஏ சூப்பு, ஏ கிழங்கு சூப்புடா.
முடவாட்டுக்காலா?
ஆ அதே தான்டா.
ஏக்கா முடவாட்டுக்காலா? ஆ ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
எல்லாத்துக்கும் கொடுங்க.
மக்களே, நடுக்காட்டுக்குள்ள சூப்பு. ஏற்காடு போகிறப்பெல்லாம் குடிக்கலாம்னு நினைப்பேன், கிடைக்காது. இங்கே நம்ம ஆனால் மேட்டுலேயே இருக்குது கிழங்குலாம்.
கிழங்கு இருக்குது.
ஆனால் அது எப்படி செய்யறதுன்னு தெரியல. இன்னும் ரெண்டு வாரம் சனிக்கிழமை இருக்குது. நீங்களும் வந்தீங்களா மறக்காம சூப்பை டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு. மூலிகை சூப்பு தான். ஏ பாஸ், அது இந்த மாதிரி ஹைட்டா இருக்கிற இடத்துல தான்டா அந்த கிழங்கு வருமா? மரத்துக்கு நடுவுல, பாறைகளுக்கு நடுவுல.
ஆ ஏய் அது பார்த்தீங்கன்னா அப்படியே புள்ளி இந்த ஆட்டுக்கல்ல அந்த முடி இருக்கும்ல, அந்த மாதிரி எதிரும் மொசு மொசு மொசுன்னு ஒரு மாதிரியா இருக்கும்.
இது காளா மாதிரி மழை காலாங்குதுல. ஆமா, இங்க ஒரு நாய் படுத்துருக்கு பாரு.
சார் நம்பா இருக்காங்க ராஜன்ஸ்.
ஆமா, நம்பியூர்ல பார்த்தோம்.
மக்களே இங்கே பாருங்க,
பெரிய கல்லு.
போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்ம உட்கார்றதுக்கான ஸ்பாட் நிறைய இருக்கு. எவ்வளோ எவ்வளோ பெரிய மரம்லாம் சாஞ்சிருக்கு. இல்லைண்ணா பக்கமாக வந்தாச்சுண்ணா. இந்த மட்டமான இடத்துக்கு மேலே. ஆ அவ்வளோதான். நேற்று ஈவினிங் வந்திருக்குண்ணா. ஆ வந்து நைட்டு கோயிலில் ஸ்டே பண்ணிட்டு காலையில் ஃபஸ்ட்டு பூஜையை பார்த்துட்டு போயிருக்கணும்.
ஆ, அப்படி போனா நல்லா இருக்கும்.
நல்லா இருந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும்.
கிளைமேட் அருமையா இருக்கும்.
ஆ ஆனால் லைட்டாக மழை பெஞ்சிருக்கணும்.
ஆ ஆ மழை மழை தூத்தல் போச்சுன்னா முகல் அப்படியே வரும் அழகா.
ஆ மக்களே கோயிலோட அடிவாரம். நம்ம அப்படியே கீழே கீழே போகலாம். விநாயகர் கோயில் பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறிக்கலாம். மக்களே இங்கே பாருங்க, குட்டீஸில் நிறைய பேர் இருக்காங்க. இதில் மேலே ஏறினோம்னா நம்ம வந்து சித்தேஸ்வரரை பார்க்கலாம். அப்படியே கீழே நம்ம போயிட்டு விநாயகர் கோயிலை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் மக்களே. எங்கள் கூட வந்தவனுங்களை ஒரு ரெண்டு பேர்த்த காணோம். நம்ம ரெண்டு வழியில் வரோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சித்தேஸ்வரர் கோயிலுக்கு. நம்ம அந்த சைடு வந்தாலும் விநாயகரை பார்த்துட்டு தான் ஏறணும்.
இதுதான் உருவாக்கத்துக்கு போன வழி.
ஆ என்னன்னா நம்ம இந்த மாதிரி கீழே இறங்க தேவையில்ல. இது இல்லடா, அந்த பக்கம் இருக்குடா.
ஆ, அது அந்த பக்கம், அந்த பக்கம் இது வேற.
ஆ நம்ம ஸ்டார்டிங்லேயே விநாயகரை பார்த்துட்டு அப்படியே டைரெக்டாக ஏறுற மாதிரி இருக்கும்.
பதினொன்று ஐம்பத்தொன்று. ஆ சரிங்க.
இங்கே வந்து நம்ம கீழே இறங்கி விநாயகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இதுதான் டிஃப்ரெண்ட் ரெண்டு இடத்து ரெண்டு ரூட்டுக்குமே. கீழே நமக்கு குளிக்கிறதுக்கு கிணறு, குடிக்க தண்ணி எல்லாமே இந்த கிணத்துல தான் எடுத்துக்கணும். பூஜைக்கு இங்கிருந்து தான் எடுத்துகிட்டு போகிறதா சொன்னாங்க. முடி கொடுக்குறதெல்லாம் இங்கே தான் கொடுக்குறாங்களாட்டிருக்கு.
கீழே.
ஆ மக்களே கரெக்டு தான். முடி கொடுக்குறது இங்கே கொடுக்குறாங்கன்னா பக்கமாக கிணறு இருக்குது, குளிக்கிறது எல்லாமே இங்கேயே குளிச்சுட்டு போயிடலாம். பொங்கல் வச்சு விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மேலே ஏறுறாங்க மக்களே. மேக்ஸிமம் எல்லாருமே டைரெக்டாக அப்படியே மேலே ஏறிடுறாங்க. நம்ம வந்து கீழே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மேலே சித்தேஸ்வரரை பார்க்க போகிறோம். விநாயகர் கோவில் தண்ணீர் காடாஜிவா?
ஓ ஓ எல்லாம் இங்கேருந்து தான் செடி பிடிங்கிட்டு போயிட்டு இருக்காங்களா? அல்லியா தாமரை தானா? இல்லை ரெண்டு ஒன்று தானா வெவ்வேறையா? பரவாயில்ல, தண்ணி மேலேயே இருக்கு. உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அப்படியே.
ஆ, தண்ணி குடிக்கிறதுக்கு பிடிச்சிக்கலாம் வாங்க.
என்ன சேர்ந்துறேன்
ஆ மக்களே, தண்ணி பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
போய் சேர்ந்துறது எடு.
செம்ம கூலிங்காக இருக்கும்.
கேன் தண்ணி சேர்ந்துறது எடு.
ஆ முடிச்சு போட்டிருக்காங்க அந்த இடத்துல, கட் ஆயிருச்சா என்னன்னு தெரியல. அப்படி போட்டு சாஞ்சிருச்சா?
பார்த்து செருப்பு இல்லாம இருந்திருக்கலாம்.
செப்பல் இல்லாத நடக்கிற நல்லா இருக்குதானே? ஏய் விட்றாத, கயிறை விட்றாத.
இல்ல கட்டிக்கிறாங்க. இரு இரு, விடு விடு, மேல இல்ல மேல இல்ல, அட மேல இல்ல, ஒரு நிமிஷம்.
இதுதான் முள்ளுதா விட்றா. அதுதான்
ஏய் அங்கே லாக் ஆகிடுச்சுடா.
மூடி தெரியாது, சொல்லி கண்டுபிடிக்க முடியாது.
வந்துட்டியா? என்ன பண்ற?
அந்தி போடலாம்.
போதும், நீ குடிக்கிறதுக்கு மட்டும் பிடிச்சிக்கா.
போதும்.
கேனில் ஊற்றிக்க, கேனில் ஊற்றிக்க போதும்.
அந்த பூ தான் போ பண்றேன்னு பறிச்சோம்.
ஏ எல்லாருமே போகிறப்ப பறிச்சுட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
எங்க எப்படி போறது? அங்கே இறங்கி எட்டாத.
ஏ எதுவும் போய் இறங்கலாம் தேவையில்ல, ஆழமாக இருக்கும். இங்கே பாருங்க மக்கள், இது இந்த பூவை தான் எல்லாமே பறிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா மக்கள், இப்போ நம்ம குறைஞ்சது ஒரு நாலாயிரம் அடி ஹைட்டில் இருப்போம்.
எங்கடே
சரி, கிணத்துல தண்ணி எங்கே இருக்குன்னு.
எங்க பைப் வருங்க?
டேய் நீ மெதுவாக போட்டு அப்படியே இறக்குடா ஜீவா,
டேய் விட்றா ஜீவனா, இறக்கணும்ல மண்ணைய.
அது சாஞ்சிக்கும், இறக்கி விடு. இல்லை கையில் பிடிச்சி போடணும்.
கையில பிடிச்சி போட்டா பாதியில கம்மி
ம்
ஆ முள்ளு அதான் பாரு, முள்ளுது பாரு. தூக்கு பாரு, தூக்கு.
ஆ ஓகே.
எங்கடே
ஆ சொல்கிறா.
ஸ்மோக் வருதுன்னு பார்த்தா புகை பொங்கல் இதாட்டாங்க.
பொங்கல் புகை.
என்னன்னு தெரியலையே, நீ அமைதியா இருந்தா சொல்றேன்.
ஏ ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குடா.
சரி அப்போ அதில் கால் வச்சாவே செம கூலிங்காக இருக்குது.
பேசணுங்க.
சரி போலாம் வா.
தண்ணி குடிக்கிறதுக்கா ஊத்துங்க.
ஆ கேனில் ஊற்றலாமே.
டேய்
சரி அதுக்கு யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டேன்.
தாளமரத்துல பாருங்க எவ்வளவு தண்ணி
அதான் தண்ணி நாலாயிரம் அடி ஹைட்டில் இருக்கும் தண்ணி மக்களே, கிணத்துக்கு மேலே இருக்கு.
நாலாயிரம் அடியில இங்க தண்ணி இருக்கு.
அருமடா அருமடா மக்களே, இங்கே பாருங்க அவனை, செம்மையா இருக்குடா.
திருப்பாச்சி விஜய் வரடா, திருப்பாச்சி விஜய்.
அது மூஞ்சி ஃபுல்லாக பூசிக்கா.
நானும் அதான் சொன்னேன்.
ஏ சொல்றா.
இருபது டிஎஸ்பி முப்பது டிஎஸ்பி செய்ய முடியாத காரியத்தை என்னால பண்ண முடியல.
கிணத்துல விழுந்த பேர் இருந்தாண்டவா. சரி மக்களே, இதுக்கு மேலே நம்ம அப்படியே மேலே போக போக வீடியோ எடுத்துக்கலாம்.
திருப்பதி படத்துல
டேய் மேலே செம்மையாக காத்தடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதனால கொஞ்ச நேரம் அரை மணி
போடு.
குடிக்கும் போது அடிக்கடி ஃபைவ் ஜியே கிடையாது எடுக்காதான்.
ஏய் இல்லை, மேலே ஃபைவ் ஜி எடுக்கும் ஒரு சில இடங்கள்ல.
இல்ல மேல டவர் ஏடா
ஆ செம கூலிங்கா?
ஏய் இப்ப தெரியுதா ஏன்டான்னு?
மேலே கீழே ஊற்றிடாதீங்க.
டேய் டேய் கைய
சரி வாங்க போகலாம், மேலே போகலாம். ஏ கூலிங்கா இருக்குண்டா.
ஏய் ஏய் அமீரா பொட்டு அழிஞ்சு போயிடும்.
எப்படி இருக்கு தண்ணி? ஃப்ரிட்ஜு தண்ணியா
ஏ தாமரை இல்லடாதே, அள்ளி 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 அள்ளி
தெரியல. அள்ளி
அள்ளி அள்ளி பூ, அள்ளி மலர்,
பூடா, அள்ளி அள்ளி மலர்.
ஆ ஆ
பெரிய பூவா வந்தடா.
ராமண்டை வந்துருச்சு.
மக்களே அவ்வளோதான். கீழே விநாயகர் கோயிலேருந்து கிளம்புறோம். எங்கடா இது பூவு? பாருங்க,
அள்ளி அள்ளி அள்ளி
இதை பொறிக்கிறதுக்கு தான் இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் திட்டு வாங்கிட்டு இருந்தோம். செமையாக இருக்குது. சரிவா போகலாம். மக்களே நம்ம வந்த வழி தான். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கீழே போனால் விநாயகர் கோயில், கீழே போனால் தான் அந்த குருவரெட்டி ரோலி. இது கீழே கோயிலுக்கு தான் போகுது.
இங்க ஒரு கோயில் இருக்கா?
ஆ கீழே தான் விநாயகர் கோயில் இருக்கு.
குளமாடு தண்ணி இருக்குமில்லங்க.
ஆ ஒரு கிணறு ஒரு குட்டை இருக்கு.
நானு இங்க இருந்து வந்து உமாரெட்டி வழி வராங்களா, தாங்க அம்மா பேட்டை வழியும்.
அது அந்த வழி தான் ஜீவா.
அந்த வழியில அந்தாண்ட வழி எங்க போறது?
சரி ரைட் ஓகே.
ம் சரிவா போகலாம். பட்டாணியா? ம் மக்களே நம்ம கீழே வாங்கணும் குளிஞ்ச பழம். செமையா இருக்கு கிளைமேட்டு. கல்யாணம் ஆகிறதுக்காக மஞ்சள் கயிறு.
ஆ மஞ்சள் கவுரு குழந்தைல அதுக்கு தொட்டை கட்டி போட்டுக்கிறாங்க.
ஆ ஆனால் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வேண்டுதல் வச்சா நடக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நடக்குதுங்க நடக்குதுங்க.
ஆ எங்கள் அண்ணா கூட எங்கள் பக்கமாக வந்து குழந்தை வரத்துக்காக கேட்டிருந்தாரு.
சாமி மேலே நல்ல பக்தியாக வந்து நம்பிக்கையாக வந்தால் கல்யாணம் நடக்குது.
ஆ
மஞ்சள் கட்டினாவா?
கல்யாணத்துக்கும் சரி.
குழந்தை
கல்யாணம் கங்கானால இருக்குதுல்ல, அதுக்கு வந்து வேண்டி மஞ்சள் கட்டினா கல்யாணம் நடக்கும்.
ஆ
குழந்தைலதையும் தொட்டை கட்டி போட்டால்
குழந்தைக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஆ
வீடு கட்டுறது ஏழு கல்லு, ஏழு கல்லு அஞ்சா?
அஞ்சு ஒரு மாடி கட்டாந்தா ஒரு கல் வை,
அஞ்சு
உட சொத்து இருந்து என்ன புரியாது.
ரெண்டு மாடி கட்டாந்தா ரெண்டு கல் வை.
அந்த மழை உன்னால
பாஷா இப்போ ஓரளவுக்கு உன்கிட்ட பணம் நிறையா இருந்துச்சுன்னா
ஆமா, அதுக்குன்னு ஏழு மணி கட்டணும், ஏழு கல்லு அடிக்க கூடாதா?
ஆ
ரெண்டு போதும்.
அப்புறம்
ஓகே
ஆ கும்பிட்டுக்கோ.
ரெண்டு கட்டினதுக்கு அப்புறம்
கும்பிட்டு போடா, செருப்பு விட்டு கும்பிடுறா.
சாமி கும்பிட்டுக்கா, செப்பல் விடு.
என்ன
அடுத்த வருஷம் ஐப்பசி கல்யாணம் ஆகும்னு வேண்டிக்கடா.
நான் அந்த மாதிரி கல் எடுக்குனா வந்து வீடு கட்டுறதுக்கு, அப்புறம் கல்யாணம் ஆகிறதுக்கு எங்களுக்கு அந்த மஞ்சள் கயிறு, குழந்தை வர வேணுங்கிறவங்க அந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டில் மாதிரி கட்டுறது.
வீடு கட்டுறதுக்கான தொட்டில
நான் சரோஜினி போய் அப்படி அடுக்கணும் ரெண்டு கல்
உங்களுக்கு என்ன குறையோ அதை வச்சுட்டு வாங்க.
ஆ
சதுரகிரி போனீங்களா பாட்டி?
ஆமாம்.
ஆயா போட்டோ எடுத்துருவாங்க.
ஆ
நான் கேட்டிவி.
அர்ஜுன்
அதான் ஏமாத்த மாட்டேன், இதுக்கு மேல கோயில் வந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஏ இல்லைங்க, லெமன் கிராஸ் இருக்குன்னாங்கடா, இதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஏங்க அருவியில் தண்ணி ஊத்துமே என்ன இருந்தது?
லெமன் கிராஸ் அப்படின்னு ஒரு செடி இருக்குதா சொன்னாங்க. இது கேசவன் சேனலில் சொன்னாப்புல. தெரியல அது எந்த செடின்னு தெரியல நவீன.
அதான் பாரு தண்ணி எப்படி ஓடுதுன்னு. தண்ணி ஓடல
டெய்லி அங்கேருந்து தானே பார்த்துட்டு இருக்கிறோம். வா மேலேருந்து பார்ப்போம்.
டெய்லிக்கு புதுசா பாக்குற மாதிரி. மேல போனா டேம் தெரியும். வா,
பாத்தியா?
பாருங்க இந்த ரூட்லாம் எப்படி இருக்குன்னு.
அன்னைக்கு நம்ம அப்படி வந்தோம், அப்படி
போடா
அதான் ஃபுல்லா ஸ்மோக்கா இருந்துச்சு.
அந்தாண்ட அதான் நம்ம அந்தாண்ட பாத்துட்டு அப்படி வந்தோம்.
சைடாக போடா.
இந்த தடவை இப்படி வரணும். சரி ஒரு மலையே சுத்தி பார்த்துட்டோம். இது பாத்துக்கலாம்.
போ போ போகலாம்.
போலாமா?
ரொம்ப லாங்கடா.
அவ்வளோதான் மக்களே, கோவில் நெருங்கியாச்சு.
எப்பலாம் எங்க விட்டுலாமா?
இந்த மேலே விட்டுலவா?
நீங்க முன்னாடி வரீங்கன்னு பார்த்தா
நான் கீழே கிணத்துல
இல்லைக்கா, கீழே விநாயகர் கோயில் போயிட்டு வந்தோம், அதனால கொஞ்சம் லேட்டு.
சரி சரி.
கீழே விநாயகர் பார்த்துட்டு மேக்ஸிமம் சொன்ன நான் சொன்ன மாதிரி அந்த ரூட்டில் வந்திருந்தா விநாயகர் பக்கமாகவே இருப்பார். மக்களே முடியலங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். எல்லாருமே இந்த வழியாக தான் கீழே போகிறாங்க. அப்புறம் நம்ம ரெகுலராக சொல்கிற மாதிரி நம்ம சின்ன பள்ளம், நெருஞ்சிப்பேட்டை இந்த ரூட்டு பாருங்க மக்களே எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு. பாம்பு மாதிரி போயிட்டுருக்கு நம்ம காவேரி ஆற்று தண்ணி. இவன் தான் ஏதோ ஏரியல் ஆண்டனா மாதிரி ஒன்று பிடிச்சிட்டு வரான்.
சிக்னல் கிடைக்கல செல்லுக்கு, அதான் ஆட்டெல்லாம் வச்சுக்கிறான்.
ஏய் இங்கே பாரு, இதில் மேகம் எங்கே எப்படி தெரியுதுன்னு. மக்களே கண்ணில் பார்க்குறத விட இந்த மொபைலில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ரெகுலராக எப்போவுமே அந்த ஆறு வாரத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அங்கேருந்து தான் பார்ப்போம் கோயிலை.
செருப்பு எங்க விட்டுருக்கீங்க?
இங்க வா, இங்க வா.
எங்கே வேணாலும் விட்றா, யாரும் எடுக்கிற வாடா. மக்களே ஸ்நாக்ஸுக்கு கடை இருக்குது. ஸ்நாக்ஸ் வேணுங்கிறீங்க வாங்கி சாப்பிட்டுவாங்க. சாமி ஆண்டவா கிருட்டு கிருட்டுன்னு வருதுடாப்பா.
மக்களே இன்னைக்கு ஓரளவுக்கு கூட்டம் கம்மி தான் நினைக்கிறேன். பாருங்க எல்லாமே தெரியுது, மேட்ரும் தெரியுது நல்லாவே. செம மக்களே இங்க பாருங்க, நம்ம
ஜீப்பா ஜீப்பால் போனா கூட பஜ்ஜி வாங்க பசிக்குது.
மேட்டூர் தெர்மல் தெரியுதுன்னு நினைக்கிறேன் பாருங்க, சூப்பரா
அப்புறம் அம்பி நல்ல வீடியோ வீடியோ ஓடிட்டு இருக்கா? நான் தர்மா காமிக்கிறேன் பாரு.
வேற லெவல் மக்கள். வேர்த்து விறுவிறுத்துச்சுடே லைன்ரா ஜீவா ஒயரு.
சிவா கையை வச்சு ஆட்டிட்டு இருக்கிற.
ஓகே மக்கள். மக்களே இங்க பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் இருக்கு. ஃப்ரண்ட்ல தான் அதிகம் கூட்டம் இருக்கு. சாப்பாடு அன்னதானம்லாம் ஃப்ரீயா என்னன்னு தெரியல. மக்களே இதான் கோவிலோட என்ட்ரன்ஸ்.
எனக்கே கணிச்சு
தெரியல எத்தனை நாலாவது சனிக்கிழமையோ மூணாவது சனிக்கிழமையோ தான் கூட்டம் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். மக்களே ஒரு வழியா சூப்பரான வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். நம்ம பைக் எங்க இருக்குன்னு பாத்தியா? பைக்கு முன்னாடி தான் அங்க.
அவன் பாரு நவீன் வண்டி.
ஆ கீழே அங்க போலாம். ஆமா கொஞ்சம் பார்த்து வாங்கடா. மக்களே இதுக்கு மேல அவ்வளோ தூரம் போயிருக்காங்க, அது கொஞ்சம் ரிஸ்க் தான். பாருங்க மக்கள்.